ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க பொடி தோசை சாப்பிட்லாம். எப்படி பொடி தோசைனா, பொடி தோசை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி வெங்காயம், சீரகம், கடுகு, எண்ணெய் இதெல்லாம் போட்டு தோசைக்கல் மேலே ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சுட்டு வச்ச தோசை ஆர் மீந்து போன தோசைலாம் இருந்ததுன்னா அதையும் எடுத்து சாப் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம், சீரகம், கடுகு எல்லாமே ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போது இட்லி பொடி பவுடர், ஓகேங்களா? இட்லி பொடி பவுடரை மேலே எடுத்து கொட்டிக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஃப்ரை பண்ணிட்டு அந்த தோசை கரண்டிலேயே ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு அந்த பிச்சு போட்ட தோசை அதை எடுத்து அந்த இட்லி பொடி மேலேயே போட்டு தோசை கல்லில் நல்லா குத்து குத்துன்னு குத்தி விட்டு அந்த ஹீட்லேயே இப்படி அப்படியே நல்லா பரட்டிக்கிட்டே இருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதையும் கொஞ்சம் வேணால் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றினது நல்லா ஃப்ரை கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது கூட வேணால் கடலைப்பருப்பும் ஃப்ரை பண்ணும்போது சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இட்லி பொடி தோசை பிச்சு பிச்சு போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ளேவருக்கு வேணால் கருவேப்பிலை, கருவேப்பிலை ரொம்ப ஹெல்தி, அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் கருவேப்பிலை எப்போயுமே சாப்பிடுவேன் எல்லா ஃபுட்டும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.